வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடர் சுஸ்பதி வரதராஜன். இன்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு பன்னிரு பாவகங்களில் குரு நிற்கும் பாவக பலன்கள். இதுவரைக்கும் நம்ம சூரியன் நிற்கும் பாவக பலன், சந்திரன், செவ்வாய், புதன் நாலுமே பட்டாச்சு. இன்றைக்கு பன்னிரு பாவகங்களில் குரு நிற்கும் பாவக பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க உணர்ந்து கொள்ள ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சேனலுக்கு மட்டும் BSS approved 1 year diploma in astrology group admission போயிட்டுருக்கு, வாங்க படிக்கலாம். இப்போ நம்ம தலைப்புக்குள்ள போகலாம். பன்னிரு பாவகங்களில் குரு நிற்கும் பாவக பலன்கள். லக்னத்தில் குரு கல்வி கேள்விகளில் திறமை பெற்றவர், திடமான உடல்வாக உள்ளவர், தீர்க்கமான ஆயுள் பலம், நோய் நொடியற்ற சுகமான வாழ்க்கையும் அமையும். வாயு உடலமைப்பு. 5வது மற்றும் 16வது வயதில் திடீர் தன பிராப்தி உண்டாகும். அழகான உடலமைப்பும் கவர்ச்சியும் உள்ளவர். நல்ல குணமும் அமைதியான நடவடிக்கையும் உள்ளவர். மனைவி மக்களால் நிம்மதி அடைவார். செல்வ வசதி ஏற்படும். அலங்கார ஆடம்பர பிரியர், தைரியமானவர். இரண்டில் குரு வலிமை, வாக்கு பலிதம் உண்டு. சுக வாழ்வு, கல்வி கலைகளில் நல்ல தேர்ச்சி, தாராள மனப்பான்மை, பிறருக்கு உதவும் குணம் நிறைந்தவர். பண வசதி தேவைப்படும் போதெல்லாம் கிடைக்கும். 16, 27, 39 ஆகிய வயதுகளில் செல்வம் செல்வாக்கு ஏற்படும். மந்தமான ஆனால் நிலையான முன்னேற்றம், செல்வ வசதி ஏற்படும். சமயோசிதமாக பேச வல்லவர். செல்வ வசதிகள் இருப்பினும் சேமிப்பு என்பது குறைவாகவே இருக்கும். அரசு ஆதரவு உண்டு. உறவினர் நண்பர்களுக்கு விருந்து உபசாரங்கள் செய்வதை பிரியமாக செய்பவர். ஒன்றில் குரு சிக்கனம் மிகுந்தவர். நண்பர்களே எதிரிகளாக மாறுவார்கள். சகோதரர்களின் கடமைகளை நல்ல விதமாக நிறைவேற்றுவார். தீர்த்த யாத்திரை கோவில்களுக்கு பிரயாணம் செய்வதில் விருப்பம் மிகுந்தவர். 38வது வயதில் அவ்வாறான பயணம் ஏற்படும். நினைத்ததை எளிதில் முடிப்பவர். கெட்ட செயல்கள் உடையவர். உறவினர் வகையிலும் தாத்தா பாட்டி வகையிலும் யோகம் உள்ளவர். பெண்களிடம் பிரியமாக நடந்து கொள்பவர். மனைவியின் சொல்படி கேட்டு நடப்பவர். எதையும் எளிதில் புரிந்து கொள்வார். எழுத்து வன்மையுண்டு. பூர்வீக சொத்துக்கள் சேதம் ஏற்படும். அடிக்கடி வேறு வேறு இடங்களுக்கு மாறிக்கொண்டே இருப்பார். நாளில் குரு கால்நடை சிறப்பு ஏற்படும். வசதியான இடத்தில் வாழ்வார். உயர்ந்த தொழில், சுகபோக வாழ்க்கை உடையவர். தாயாருக்கு நீண்ட ஆயுள் உண்டு. வாகன யோகம் உள்ளவர். உறவினர்களால் விரும்பப்படுபவர். தேவையான அடிப்படை கல்வி உடையவர். பணம் அதிகமாக புரளும் இடங்களில் வேலை செய்ய அமையும். உறவினர்கள் செல்வம் 12வது வயதில் கிடைக்கும். தந்திரம் மிக்கவர். எதிரிகளை பாராட்டும் அளவுக்கு சாமர்த்தியமாக நடவடிக்கை இருக்கும். ஐந்தில் குரு நீதி நெறி மற்றும் துணிச்சல் மிகுந்தவர். பிறருக்கு நல்ல ஆலோசனைகளை சொல்லி வழிநடத்தி செல்வதில் வல்லவர். பரந்த மனப்பான்மை, தாராள குணம் உள்ளவர். உயர் குலத்தோராலும் உறவினராலும் பெரிய உதவிகள் கிடைக்கப் பெறுவார். மதப்பற்று மிகுந்து இருக்கும். புத்தர்களால் நல்ல முறையில் கவனிக்கப்பெற்று வாழ்வார். நல்ல துணிச்சலும் குரு பக்தியும் உண்டு. நல்ல வழிகளை திட்டங்களை சொல்வதில் சிறந்து விளங்குவார். சிறந்த சந்ததி பலம் சிறப்பாக அமையும். வாக்கு பலிதம், மௌனமாக இருந்து பல சாதனைகளை புரிவார். 10வது வயது முதல் பூர்வீக சொத்துக்களை விருத்தி செய்து யோகமுடன் வாழ்வார்.
ஆறில் குரு. வழக்கு சம்பந்தமான விவகாரங்களில் பூரண வெற்றி உள்ளவர். எதிரிகள் நேருக்கு நேர நேர் வர அஞ்சுவார்கள். இவரை எதிர்க்க எவருக்கும் துணிவு இருக்காது. நினைத்தபடி காரியங்களை சாதிக்க வல்லவர். நகைச்சுவை உணர்வு மிகுந்தவர். செல்வாக்கு, மதிப்பு, பெரிய மனிதரின் ஆதரவு எப்போதும் உண்டு. தாய்வழி உறவினர்களுக்கு பின்னடைவு உண்டு. தாயாதிகள் வலிமை பெறுவர். பெண்களிடம் தானே சென்று பழகக்கூடியவர். சிற்றின்ப பிரியவர். பலவீனமான உடலமைப்பு கொண்டவர். பெரிய நோய்கள் உண்டாகும். புண்கள், கட்டிகள் அடிக்கடி ஏற்பட்டு தொல்லை கொடுக்கும். வயிறு சம்பந்தமான வியாதிகள், மூச்சு கோளாறு, வாயு தொல்லை மூலம் போன்ற வியாதிகள் தொல்லை உண்டு. நோயினால் உடல் பெருத்தல், கைகால் தசைப்பிடிப்பு, மயக்கம், இரத்த அழுத்தம் போன்றவையும் தொல்லை கொடுக்கும். உதவி செய்யும் மனப்பாங்கு உடைய வேலையாட்கள் அமைவார்கள். ஏழில் குரு. உயர்ந்த நோக்கங்கள், லட்சியங்கள் உடையவர். குருவையும் தந்தையையும் மதிக்க தவறுபவர். மனைவி வழி லாபங்கள் உள்ளவர். மனைவி சொல் கேட்பவர். தன் மீது அதிகப்பற்று உடைய மனைவியை அடைவார். குடும்ப வாழ்க்கை மிகுந்த வளம் உள்ளதாக, இனிமையானதாக இருக்கும். காதல் திருமணம் நடைபெற வாய்ப்பு உண்டு. குலப்பெருமை, கல்வி, ஆச்சாரம், ஞானம், கடமை உணர்வு மிக்க மனைவி. 27 34வது வயதுகளில் பிரபல யோகம் உண்டு. கல்வி கலைகளில் சிறப்பாக தேர்ச்சி பெறுவார். அதிக லாபம் தரும் தொழில் அமையும். எட்டில் ராகு. தீர்க்கமான ஆயுள் உண்டு. சகல விதமான திறமைகளும் உண்டு. அடிக்கடி இடமாற்றங்கள் ஏற்படும். 17வது வயதில் பெண்களின் தொடர்பு ஏற்படும். 31வது வயதில் நோய்கள் தோன்றி அதிலிருந்து விடுபடுவார். மனைவி அல்லது உறவினர்களின் வகையில் உயில் மூலம் திடீர் தன யோகம் உண்டு. கெட்ட செயல்களில் ஈடுபட அவ்வப்போது எண்ணம் தோன்றும். பிரபல யோகமும் உண்டு. போதைப் பொருட்களுக்கு அடிமையாவார். சகல விதமான சாஸ்திரங்களிலும் அறிமுகம் உண்டு. தீர்க்கமான யோசனையுடன் செயல்பாடுகள் இருக்கும். விரதங்களை கடைபிடிப்பவர். பெரிய குடும்பத்தை நிர்வகிப்பவராக விளங்குவார். ஒன்பதில் குரு. இசை ஞானம் மிக்கவர். செல்வந்தர். எதையும் கற்றுக்கொள்ளும் ஆர்வம் உண்டு. தாயன்பு நீடித்து இருக்கும். சகோதர உறவும் பலப்படும். தந்தைக்கு தீர்க்கமான ஆயுள் உண்டு. ஜாதகரின் 15வது வயது முதல் தந்தைக்கு பிரபல யோகமும் உண்டு. ஜாதகரின் 35வது வயதில் பிரபல யோகம் பெரும் சாதனைகளை செய்யும் அமைப்பும் ஏற்படும். எழுத்து ஆற்றல், பக்தி மிக்கவர். சந்ததி குறைவு பட்டாலும் வாரிசு யோகம் உண்டு. பெரியோரிடத்தில் மரியாதை உள்ளவர். எதையும் சாதிக்கும் வாக்குவன்மை, சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நடந்து கொள்ளும் திறன் மிக்கவர். குணப்பெருமை காப்பவர். நகைச்சுவை உணர்வு மிக்கவர். அனைவருக்கும் உதவும் மனப்பான்மை மிக்கவர். பத்தில் குரு. எந்த துறையை தேர்ந்தெடுத்தாலும் அதில் அதிர்ஷ்டமுள்ளவராக இருப்பார். பணவசதி, ஆள்பலம் உள்ளவர். கண்ணியம் மிகுந்த பெரிய மனிதர். இசையுடன் பாடுவதில் வல்லவர். சாஸ்திர அறிவு, பெரும்புகழ், கீர்த்தி, அரசு வெகுமதி பெற தகுந்தவர்.
ரத்தின கற்கள் மூலம் லாபம் சம்பாதிப்பார். பூர்வீக சொத்து கைகூடும். புத்திரபாக்கியமும் அதன் மூலம் வம்ச விருத்தியும் உண்டு. உண்மையை கண்ணாக போற்றுபவர். நிறைந்த அமைதியான அழகிய மனைவி அமைவார். மனைவி வழி செல்வமும் சேரும். தெய்வ வழிபாடு தொடர்பாக பொறுப்புகள் சேரும். 15வது வயதில் செல்வ வளம் ஏற்படும். இவர் தொழில் செய்து தான் பிழைக்க வேண்டும் என்ற நிலை இல்லை. தேவைக்கு ஏற்ப செல்வம் இவருக்கு குவிந்து கிடக்கும். அற்பமான செயல்களில் ஈடுபட மாட்டார். அரசு பதவி கை கொடுக்கும். நீதிபதி அல்லது வக்கீல் தொழில் இவரை நாடி வரும். மக்கள் ஆதரவும் ஞானிகளின் தீர்க்க தரிசனமும் கைகூடும். மஞ்சள் நிற பொருட்கள், இனிப்பு, பல வகைகள் தொடர்பான தொழில் அமையும். 11இல் குரு. எந்த செயலிலும் துணிவு, தைரியம், ஆற்றல் மிக்கவர். செல்வமும் சேமிப்பும் உண்டு. இசை ஆர்வம் மிகுந்தவர். பிறரின் செல்வங்களை இவரிடம் சேரும் யோகம் உண்டு. திடீர் தனயோகம் அல்லது புதையல் கிடைக்கும் யோகம் உண்டு. எதிலும் திறமையும் அதில் சிறந்த நற்பெயரும் கிடைக்கும். 32வது வயதில் வாகன யோகம் உண்டு. 15வது வயதில் பெரும் யோகம் தானே வந்து சேரும். தந்தைக்கு யோகம் உண்டு. புகையிலை பொடி போன்ற போதைப் பொருட்கள், தங்கம், வெள்ளி நகைகள், தத்துவ ஆராய்ச்சி, எழுத்து தொழில் மூலம் ஏராளமான லாபம் பெறுவார். மூத்த சகோதரர்களின் நல் நிலை நன்கு இருக்கும். உதவிகரமாகவும் இருக்கும். தெய்வ அருள் பரிபூரணமாக நிறைந்து இருக்கும். 12இல் குரு. கணித சாஸ்திரம் உண்டு. நற்பெயர் கிடைப்பது சிரமம். போதைப் பொருள் பழக்கம் உண்டு. 25வது வயதில் திடீர் செலவினங்கள் ஏற்படும். சுபகாரிய விரயங்களும் ஏற்படும். புத்திரபாக்கியம் குறைவு. தாமதமான திருமணம், தாமத புத்திரபாக்கியம் ஏற்படும். விரும்பிய பெண்ணை மணந்து கொள்வார். பெண்களின் தொடர்பு ஏற்படும். பிணி தொல்லைகள் அடிக்கடி ஏற்படும். கெட்ட நடத்தை உடையவர். விரோதிகள் தாமாகவே அழிந்து போவார்கள். அதிகமான கற்பனை உள்ளவர். திருமணம் சரியான முறையில் நடைபெறாது. தூரதேச பயணங்கள் ஏற்படும். கோவில் வழிபாடுகள் சிறப்பாக இருக்கும். பன்னிரு பாவகங்களில் குரு நிற்கும் பாவக பலன் பற்றி இப்போது பார்த்தோம். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குழந்தைகள் ஜாதகங்களில் குரு எங்கே இருக்கிறார் என்று பார்த்து அதற்கேற்ற மாதிரி வாழ்வியலை மாற்றிக்கொண்டு குணாதிசயங்களை மாற்றிக்கொண்டு வாழ்க வளமுடன். வாழிய பல்லாண்டு. நன்றி.